எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல, என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியல. வந்திருக்கிற வானத்தை போல பெரிய அண்ணன் சின்ன இருக்கிற மாதிரி தானு சார் ஒரு பெரிய அண்ணன், கணேஷ் சார் எனக்கு ஒரு சின்ன அண்ணன் மாதிரி, புனித விஜய் சிஸ்டர் மாதிரி. எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே, இங்கே வந்து இங்கே இருக்கிற ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒரு ஸ்பெஷல் நன்றின்னா அருண் ஈவெண்ட்ஸ் தான். அருண், ஏன்னா இப்படி ஒரு ஏன்னா ஐடியாவே இல்லை நமக்கு பண்ணணும் அந்த மாதிரிலான்ட்டு. அது மாதிரி அருண் ஈவெண்ட்ஸுக்கு என்னோட நன்றி. அதே மாதிரி அது வந்து இப்போ நான் நினைச்சாலும் இவங்களை எப்படி நம்மனா நம்ம ஹரி தான். ஹரினால் தான் இது ஒரு பேக் போன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பேக் போன் வந்து ஹரி தான் இதுக்கு நடக்கிறது காரணம். Thanks to இவங்க ரெண்டு பேர். இனிமேல் உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் ஒழுங்காக ஆடணும். ஏன்னா நீங்கள் எல்லோரும் சினிமாவில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம். சார் கூட கேட்டிருந்தார், என்ன ப்ரோ உங்களுக்கு எதுக்கு ரிஹர்சல்னு? சார் சினிமாவில் வந்து ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி ஆடுவோம், இது ஒரே வாட்டி பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆடணும். அப்புறம் அதே எனர்ஜி நம்ம நீங்கள் எப்படி டெஃபினட்டாக அந்த சினிமா மாதிரியே எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அது தெரில, நான் என்ன ட்ரை ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸ்டெமினா பில்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் நான் முதல்ல ஆரம்பிச்சிட்டேன். அது ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு இரநூறு பர்சன்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கையில் I will try my best உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு. I will try. உங்களோட ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கணுன்ட்டு வேண்டிக்கிறேன். Thank you.
Prabhu master, நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினச்சேன் கான்சர்ட் பற்றி கான்சர்ட் பற்றி பட் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வரும்போது மேடைக்கு வரும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, அப்போ நாங்கள் எப்படி பார்த்தோமோ இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கீங்கன்னு. உண்மையாலுமே அப்படியே இருக்கீங்க சார், ஆச்சரியமாக இருக்கு. ரொம்ப ஹேண்ட்ஸமாக சாமிங்காக இருக்கீங்க. அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன்
இல்லை அதான் நான் அப்படியே இருக்கேன், அப்படி ஒன்றும் தெரியலையே. அவர் ஒருத்தர் வெள்ளை முடியோடு இருந்து வந்தார். நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் அவர் ஆரம்பித்தார். அப்படி இல்லை, இவர் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் அப்புறம் பாருங்களா
சார்.
இதுக்கு
ஆனால் வந்து you age like a fine wine தான் சார் சொல்லணும். கண்டிப்பாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. பட் கண்டிப்பாக இந்த கான்சர்ட் பற்றியும் பேசி ஆகணும். இது வரைக்கும் நம்ம மியூசிக் கான்சர்ட் அப்படின்னா மூன்று மணி நேரம் நடக்குது அப்படின்னா அங்கே எப்படி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சென்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஒரு டான்ஸ் கான்சர்ட்டுங்கும் போது three and half hours dance ஆட முடியுமா அப்படின்னு அதுவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கு பின்னாடி எவ்வளோ எனர்ஜி இருக்க போகுது, எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்க போகுது அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் சார்?
இல்லை, சேலஞ்சு டெஃபினட்டாக இருக்குது. பெரிய அது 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 சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா அது அது பண்ணும்போது தான் நமக்கு தெரியும். அது அவங்க பார்த்தாங்கன்னா வந்து ரிஹர்சல் அது என்ன நம்ம அந்த பேக் பண்ணோம்னா ஓஹோ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க சைட்லேருந்து வேறு இருக்கும், பட் எங்கள் சைட்லேருந்து வேறு மாதிரி. It's a big challenge இருக்குது இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா நிறையா, அந்த இதை கொடுக்கணும்.
பட் அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஆடும்போது இது ரொம்ப டீட்டெயிலாக போக தேவைன்னு சின்னதாக சொல், உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சினிமா பார்த்த விட இப்போ இன்னும் இன்னும் ப- எதிர்பார்ப்பு அதிகமாக ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அது அந்த எதிர்பார்ப்பு கொடுக்கணும். உம், இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஆடும்போது எனர்ஜி சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பத்து நிமிஷம் ஆடுறோம், ஃபஸ்ட்டு மினிட்ல ஃபுல் எனர்ஜியோடு ஆடுவோம். அப்புறம் ரெண்டாவது மினிட்ல மூச்சு வாங்குவோம், தேர்ட் மினிட்ல அதுக்கு அதுக்கு அப்ப அடுத்த செகண்ட்லேயே ரொம்ப அந்த இது வாங்கும். பட் அது ஆகக்கூடாது. அந்த ஃபஸ்ட்டு மினிட்ல இப்படி இருந்தால் second, third, four four tenth மினிட்ல இப்படி இருக்கணும். அதுக்கான இதுதான் நான் பண்ணிகிட்ருப்பேன் எப்போவுமே, ஸ்டாமினா. அதுக்கப்புறம் சின்ன வயசில் ஆடும்போது ஃபுல் டான்ஸ் ஆடுவேன் இப்போ ஸ்டேஜில் பண்ணும்போது. பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுறேன். ஆடும்போது அந்த எங்கே ஆடணும், எங்கே இது பண்ணணும், எங்கே ஜன அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் நான் நினச்சிட்டு இருக்கேன் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட இதுதான். கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி இது பண்ணுறேன். அதே மாதிரி ஃபுல்லாக மூணு ஹவர் இல்லை, பட் அதில் மோஸ்ட் ஆஃப் the portion நான் இருப்பேன். மற்ற ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க, பட் என் ஷோ தான் என்னோட பேரில் வருது. பட் உங்களை திருப்தி பண்ணுற மாதிரி என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பா சார். ஆல்சோ நம்மளுடைய கிங் ஆஃப் டான்ஸ் பிரபுதேவா மாஸ்டர்னுடைய கான்சர்ட் முதல் முறையாக நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கான்சர்ட் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு சில அப்டேட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? பயங்கர கியூரியாசிட்டியோட வந்திருக்காங்க நிறைய பேர்.
நான் ஆடுறேன்,
Wow!
இதுக்கு மேலே என்ன?
As simple as that, sir. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. Thank you so much. So நீங்கள் சொல்லிட்டீங்க கான்சர்ட் பற்றி நிறைய விஷயங்கள். இந்த கான்சர்ட்டுக்கு மக்கள் வரணும் அப்படின்னா டிக்கெட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் டிக்கெட்டை லான்ச் பண்ணிடலாம் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். So to launch the ticket, I would like to welcome the ஷோனுடைய director Harikumar அவர்கள். அருண் சார் ஆப்வியஸாக மேடையில் இருக்காரு, ஸோ நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். விஎம்ஆர் ரமேஷ் அவர்கள் அருண் இவெண்ட்ஸ்லேருந்து, க்ரௌட் என்டர்டைன்மெண்ட்லேருந்து டிஆர்கே கிரண் அவர்கள், எங்களுடைய official ticketing partner I B A, and ஆப்வியஸாக இன்னைக்கான ஸ்பெஷல் கெஸ்டாக இணைஞ்சிருக்கக்கூடிய டாக்டர் ஐஸ்வரி கே கணேசன் அவர்கள் அண்ட் நம்மளுடைய மரியாதைக்குரிய கலைப்புலி எஸ் தானு அவர்கள். எல்லாருமே மேடைக்கு கண்டிப்பாக வரணும். The official unveiling of the ticket இப்போ நமக்காக நடக்க இருக்கு. The King of Dance Prabhudeva's Vibe Live in Dance Concert வரக்கூடிய February twenty second Y M C A ground நந்தனம்ல நடக்க இருக்கு மக்களே. அண்ட் அவங்களுக்கான டிக்கெட்ஸ் இப்போ அஃபிஷியலாக அன்வீல் பண்றதுக்கு முன்னாடி I would like to welcome Mister Johnson. Can we please have you on stage? J D H ப்ரொடக்ஷன்லேருந்து Johnson அவர்கள் எங்களுடைய ப்ரொடக்ஷன் பார்ட்னர். மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களும் இணைஞ்சு இந்த டிக்கெட்டை அன்வீல் பண்ணணும்.
We also request Punita ma'am to kindly join. கண்டிப்பாக நீங்களும் எங்க கூட மேடையில இணையணும் ma'am. The Vibe Live in Dance Concertல இன்னொரு ஸ்பெஷல் எலிமெண்ட் ஒரு T-shirt unveil பண்ண போறோம். இந்த T-shirt is not just going to be a T-shirt, but A R enable T-shirt இருக்க போது மாசனுடைய ஒரு சிக்னேச்சர் மூவ் வந்து இன்பில்ட்டா அந்த டிஷர்ட்ல இருக்கு அப்படிங்கறத நீங்க இப்ப பார்க்க போறீங்க. ஸோ மாசரே நமக்காக அன்வீல் பண்ண போறாரு. Can we please have the T-shirts?
இல்ல, அந்த அதுக்கு தீபிகா மாதிரி கொடுங்க. ஏய் Deepika,
We would like to have Miss Deepika on stage.
D J D J Deepika
D J Deepika, நீங்களும் எங்க கூட மேடையில இணையணும் to do this.
இவங்க இருக்கவங்க
Rack Academy of Dance நம்முடைய பசங்களுக்கும் மாஸ்டருக்கும் மீண்டும் மறுபடியும் ஒரு பெரிய நன்றி. Thank you so much.
இது அவங்க ஸ்லாங்.
So D J Deepika அவர்கள் நம்மளுடைய ஃபெப் டுவெண்ட்டி செகண்ட் ஈவெண்ட் உடைய அஃபிஷியல் டிஜே. அவங்களும் பிரபுதேவா மாஸ்டரும் இணைஞ்சு இந்த கான்சர்ட்னுடைய டிஷர்ட்ஸை அன்வீல் பண்ண போறாங்க. லேஸ் நேமின் இது வந்து ஏஆர் இன்பில்ட் டிஷர்ட்.